கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, சத்தியத்தின் மேல் வாஞ்சை உள்ளவர்களே, சத்தியத்தின் மேல் தாகம் உள்ளவர்களே, சத்தியத்தை அறிகிற அறிவிலே தொடர்ந்து பயணிக்கிற உங்களுக்கு ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துடைய ஈடு இணைற்ற நாமத்தில் வாழ்த்துக்கள். அன்பான தேவ ஜனமே, கல்வாரி மகிமையினுடைய யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது சமீபத்தில் சில நாட்களாக தொடர்ந்து புது வீடியோக்கள் போட முடியாத அளவுக்கு சில தடைகள், சில போராட்டம். இனி அது தொடர்ந்து வரும்படியாகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இனி இப்படிப்பட்ட இடையூறுகள் வராதபடிக்கு கர்த்தர் தான் பாதுகாக்க வேண்டும். இந்த கல்வாரி மகிமையினுடைய ஊழியம் யூடியூப் இந்த சேனல் நாங்களாக நினச்சி பார்க்கல. அருமையான அன்பு மகன் சாமுவேல் சின்னத்தையை தான் அவருடைய ஒரு ஒரு வெளிப்பாடு, ஒரு தரிசனம். அதனால் இதில் சில போராட்டங்கள் என்ன செய்து இருக்குது. இருந்தாலும் அதற்காக தொடர்ந்து ஜெபியுங்கள். நாங்களும் ஜெபிக்கிறோம். இனி இந்த காணொலி உங்கள் தொடர்ச்சியாக வரும்படி கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணுவாராக. தேவனுடைய சித்தம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது. சரிங்களா? கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் பிலிப்பியர்கள் நிருபம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கொப்பான மரணத்துக்குள்ளாகி எப்படியாயிலும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழும்புவதற்கு தகுதியாகும்படிக்கும் அப்படின்னு சொல்லி இவர் என்ன சொல்லுகிறார்? இப்படி நான் அவரையும் உடைய பாடுகளின் ஐக்கியத்தையும். இன்றைக்கு பாருங்க, எதுக்கு இந்த பாடுகள், எதுக்கு இந்த உபத்திரவம், எதற்காக இந்த போராட்டம்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. வாழ்க்கையில தேவனை அறிவதற்கு முன்பதாக, தேவனை அறிவதற்கு முன்பதாக மனம் போன போக்கிலெல்லாம் ஓடி கடைசியாக அவரை சந்தித்த பொழுது அவருக்கு ஒரு பெரிய பாரம் என்னன்னா, தன்னை ஆட்கொண்டவர் தான் சேவிக்கிறவர் என்று சொல்லி அறிக்கையிடுகிற பவுல் ஒரு பெரிய தரிசனத்திற்குள்ளாக அவர் வருகிறார். அதனால்தான் அகரிப்பா ராஜா கிட்ட பேசும்போது, அகரிப்பா ராஜாவே, அந்த பரம தரிசனத்திற்கு நான் கீழ்ப்படியாதவனாய் இருக்கவில்லை என்று சொல்லி. அப்போ ஒரு தரிசனத்துக்குள்ளாக ஒரு மனிதன் வாழும் பொழுது, அந்த தரிசனம் அவனை ஆளுகை செய்யும் பொழுது, அந்த தரிசனத்துக்குள்ள என்ன அப்படின்னு கேட்டா, இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவு, அவருடைய பாடுகள். இன்னைக்கு நிறைய பேர் பாடுகள்னாலே ரொம்ப வருத்தப்படுறீங்க. அப்படி இல்லைங்க. இந்த பாடுகள் எப்படி வரணும் அப்படின்னா, வசனத்தை சார்ந்து வாழும்போது வருகிற பாடுகள். கர்த்தருடைய வார்த்தையை தனக்குள்ளாக வைத்து வாழும்பொழுதுதான் பிரபஞ்சம் உள்ளுக்குள்ள வருவதற்கு பிரயாசப்படும், ஐஸ்வர்யம் உள்ள வர பிரயாசப்படும், இந்த உலக வாழ்க்கை உள்ள வர பிரயாசப்படும். ஏன் தெரியுமா? வசனம் உள்ள வருவதற்கு முன்பதாக பிரபஞ்சத்தோடு சேர்ந்து வாழ்ந்தோம். இந்த லௌகீக காரியங்களிலே நாம் தொடர்ந்து பயணித்தோம். இப்பொழுது ஆண்டவர் நம்மை பிரித்தெடுத்ததுனால, பிரித்தெடுத்த போது தேவனுடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து தேவ சித்தத்துக்கு நம்மளை ஒப்பு கொடுத்து ஓடும் பொழுது நாம் எதை அறிய வேண்டும் என்று பவுல் அப்போஸ்தலன் சொல்கிறார்னா, அவரை அறியணும், அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தை அறியணும், அவருடைய மரணத்துக்குள்ளான மரணத்துக்குள்ளாகி எப்படியாயிலும் உயிர்த்தெழுதல் பங்கடைய வேண்டும் என்பதுதான் பிரதான திட்டத்தை வைத்திருக்கிறார். பிரியமான தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரை அறிகிற அறிவு, பாடுகளை அறிகிற அறிவு நமக்கு உண்டாக வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக நாம் வேரூன்றப்படும் பொழுதுதான் அது நடக்கும். சரிங்களா? நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, தொடர்ந்து இந்த காணொலியை ஆண்டவரை விடாதபடிக்கு தொடர கர்த்தர் உதவி செய்வீராக. கேட்கிற ஒவ்வொருவரையும் அவருடைய குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. வருகைக்கு ஆயத்தப்படவும் மரித்தோரிலிருந்து எழுந்திருப்பதற்கு தகுதி அடைவதற்கு ஆண்டவரே இந்த செய்திகள், இந்த வார்த்தைகள் ஜனங்களுடைய உள்ளத்தை தட்டி எழுப்ப அனுக்கிரகம் பண்ணுவீராக. கேட்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, நிறைவு தங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.